நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உலகத்திற்கே ஆறுதல் சொன்னவர்கள், நிம்மதிக்கான வழியை வகுத்து கொடுத்தவர்கள். சஞ்சலம் வரும்போதெல்லாம் அதிலிருந்து நிம்மதி பெறுகிற பாதையை காட்டியவர்கள் கருணிய சீலர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அவர்களுக்கும் ஒரு கட்டத்தில் அல்லாஹ் ஆறுதல் சொல்லும் செய்தி குர்ஆனில் இடம்பெறும். கேலி செய்கிற ஒரு கூட்டம், பரிகாசம் செய்கிற ஒரு கூட்டம். உத்தம நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களையும் பரிகாசம் செய்கிறார்கள். எதை தாங்கக்கூடிய மனிதர்களும் பரிகாசத்தை தாங்குவதில்லை. யாராவது நம்மை கேலி செய்தால் அது ரொம்பவே பாதிக்கும். நம்முடைய நடையை, செயலை, நமது வாழ்வை, நிகழ்வை குறை சொல்லி கேவலப்படுத்தி ஒரு வகையில் அதை கேலி கூத்தாக்கக்கூடிய நிலை அது மனதை சங்கடப்படுத்தும் என்பதை இங்கே உணர்த்துவான். வலகத் இஸ்துஹுஸிய பிருசுலின் மின் கப்லிக். நபி பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களையும் சில பேர் கேலி செய்த போது பெருமானார் அவர்கள் எல்லாம் நடப்பதெல்லாம் தாங்கிக் கொள்கிற மனது உண்டு, சகிப்புத்தன்மை உண்டு, விட்டு கொடுக்கும் பக்குவம் உண்டு, மன்னிக்கும் மனநிலையும் உண்டு. ஆனால் கொஞ்சம் மனம் கனமானது. தொடர்ந்து அவர்கள் பரிகாசம் செய்த போது, கேலி செய்த போது மனம் கொஞ்சம் கனமானது. அல்லாஹ் உங்களை அவர்கள் கேலி செய்கிறார்கள் சொல்லல, வலகத் இஸ்துஹுஸிய பிருசுலின் மின் கப்லிக், நாயகமே உங்களுக்கு முன்பு என்னுடைய தூதர்களாக இந்த மண்ணில் அனுப்பப்பட்ட பல நபிமார்களை, ரசூல்மார்களை இந்த சமூகம் கேலி செய்தது. உங்களை கேலி செய்துச்சுன்னு சொல்லல. கேலி செய்த போது நபியின் மனசு கொஞ்சம் உடைவதை அல்லாஹ் எப்படி சொன்னான்? தங்களுக்கு முன்பு வந்த நபிமார்களும் கேலி செய்யப்பட்டிருக்கிறார்கள், ரசூல்மார்கள் பரிகாசம் செய்யப்பட்டிருக்கிறார்கள். அப்படியானால் அது ஒரு ஆறுதல், ஒன்றும் கவலை வேண்டியதில்லை. நான் மாத்திரமல்ல, எனக்கு முந்தி வந்த மூசா நபியை கேலி செய்திருக்கிறார்கள், எனக்கு முன்பு வந்த சுலைமான் நபியை பரிகாசம் செய்திருக்கிறார்கள். அப்படியானால் நபிமார்களையே பல பேர் பரிகாசம் செய்திருக்கிறார்கள். பல நபிமார்கள் உங்களுக்கு முன்பும் இப்படி கேலி செய்யப்பட்டு சங்கடங்களை அனுபவித்திருக்கிறார்கள் என்பதை அல்லாஹ் சொல்வதன் வார்த்தையின் வெளிப்பாடு. தாங்கள் மனசு ஏன் கஷ்டப்படணும், வேண்டியதில்லை. இது ஒரு வகையில் நபிமார்களோடு மக்கள் நடக்கும் ஒரு முறையாக ஆகி போனது. தாங்க முடியல நபியின் வளர்ச்சியை, தாங்க முடியவில்லை நபிமார்களுக்கு பின்னால் சமுதாயம் போவதை, தாங்க முடியவில்லை நபிமார்கள் கற்றுக் கொடுக்கிற நேர்மையான வாழ்க்கையை, தாங்கள் ஏற்கனவே அனுபவித்துக் கொண்டிருக்கக்கூடிய அந்த லாபங்கள் எல்லாம், ஏமாற்று பாதையில் வருகிற அந்த வாழ்க்கையின் வளங்கள் எல்லாம் நபிமார்களால் நமக்கு இல்லாமல் போய்விடுமோ என்ற மனம் வந்தபோது அவங்க நபிமார்களையே கேலி செய்ய ஆரம்பித்தார்கள், பரிகாசம் செய்ய ஆரம்பித்தார்கள். அப்ப என்ன சொன்னால், உங்களுக்கு முந்தியும் பல நபிமார்கள் பரிகாசமும் கேலியும் செய்யப்பட்டிருக்கிறார்கள். ஆனால் ஒன்று, வஹாக பில்லதீன சஹிரு மின்ஹும், அவர்களில் யாரெல்லாம் பரிகாசம் செய்தார்களோ கேலி செய்தார்களோ அதற்குள்ள தண்டனை இறங்கியே தீரும். கேலி செய்தவர்களுக்கு தண்டனை வந்தது. தங்களுக்கு முந்தி வாழ்ந்த நபிமார்களை பரிகாசம் செய்தவர்கள் ஒன்றும் இந்த மண்ணில் தப்பிவிடவில்லை, ஜெயித்து விடவில்லை. நபிமார்களின் சத்தியத்தை, நபிமார்களின் பரிசுத்தத்தை பரிகாசமாக ஆக்கியவர்கள் தண்டனை அனுபவித்தார்கள். அதுதான் இங்கேயும் நடக்கும். தங்களை பரிகாசம் செய்தால் தண்டனை வந்து விழும் என்பதை அல்லாஹ் அழகாக சொன்னான். அன்னலாரின் மனதில் ஒரு நிறைவு வரும் வகையில்.